الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الراحمون يرحمهم الرحمن، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நேர்களே, அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, நாம் 2025ஆம் ஆண்டு ரமதான் மாதத்தின் இறுதி பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லா சும் அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபஹானஹு தஆலா நமது வாழ்வில் வருடத்தில் ஒரு மாதமாகிய இந்த ரமலானுடைய மாதத்தை எங்களுக்கு தருவது அவனுடைய நெருக்கத்தையும் அவனுடைய அன்பையும் அடைவதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா எங்களுக்கு இந்த சிறப்பான ரமதானுடைய மாதத்தை தந்து கொண்டிருக்கிறான். இந்த ரமதானுடைய மாதத்திலே நாம் நிறைய பயிற்சிகளை பெற்றோம், பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ரமதான் மாதத்தின் இறுதி பத்தில் நாம் இருக்கிறோம். நிறைய பயிற்சிகளை நாம் பெற்றோம். இந்த பயிற்சி மீதமாக இருக்கக்கூடிய 11 மாதங்களையும் எவ்வாறு கழிக்க வேண்டும் என்பதற்கு பயிற்சி அளிக்க வந்ததாகும். 11 மாதங்கள் மட்டுமல்ல, நமது மௌத்து வரைக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குர்ஆனில் ஞாபகப்படுத்துகிறான், வஅபுத் ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உமது இறைவனை வணங்குங்கள் உறுதி வருகின்ற வரைக்கும். யானி உறுதி என்பது மௌத்து வரைக்கும் அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த ஆயத்தினூடாக ஞாபகப்படுத்துகிறான். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நேர்களே, நாம் பெற்ற பயிற்சிகள் என்று பார்க்கும் பொழுது முதலாவது அல்லாஹுவுடன் நெருங்கிய உறவை வைத்து கொள்ள பயிற்சி எடுத்தோம். இதற்காகவே சுன்னத்தான மற்றும் ஃபர்லான இபாதத்துகளில் மும்முரமாக நாம் ஈடுபட்டோம்.
ஹதீஸுல் குதிசியில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்லுவதாக அருமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ கால் மா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம இஃப்தரல்து அலைஹி வமா யஸாலு இன்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபிலி ஹத்தா உஹிப்பஹ். அல்லாஹ் கூறுகிறான், நான் கடமையாக்கியதை விட என் அடியான் எனக்கு பிரியமான எதன் மூலமும் என்னிடம் நெருங்குவதில்லை. நான் அவனை நேசிக்கும் வரை என் அடியான் நஃபிலான வழிபாடுகளால் என்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொல்லுவதாக அருமை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இதனூடாக இறை நெருக்கத்தை பெற்று இறையச்சத்துடன் நாம் வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தக்வாவும் நமது உள்ளத்தில் நிலைத்திருக்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா குறிப்பிடுகிறான், யா அய்யுஹன் நாசு உஅ்புது ரப்பக்குமுல்லதி ஹலகக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மனிதர்களே, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடக்கும் பொருட்டு உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தவர்களையும் படைத்த உங்கள் இரட்சகனையே வணங்குங்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இறையச்சத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஞாபகப்படுத்துகிறான். இரண்டாவது நாம் எடுத்த பயிற்சி அல் குர்ஆனோடு தொடர்பாக இருந்தோம். எனவே ரமலானோடு குர்ஆனை மூடிவிடாது தொடர்ந்து அதனோடு தொடர்பாக இருக்க வேண்டும். அது மறுமையில் எமக்காக சிபாரிசு செய்ய இருக்கிறது. எனவே மறுமையை சந்திக்கும் வரை எமது முயற்சியும் தொடர வேண்டும். அப்போது தக்வாவும் நிலைத்திருக்கும். குர்ஆன் எமக்கு வழங்கப்பட்டதை போல் மூசா நபியின் சமூகத்துக்கும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா தௌராத்தை வழங்கினான். ஹுது மா ஆதைனாக்கும் பிகுவத்தின் வத்குரு மா ஃபீஹி லஅல்லக்கும் தத்தகூன். நாம் உங்களுக்கு வழங்கிய வேதத்தை உறுதியுடன் கடைபிடியுங்கள், அதிலுள்ளவற்றை சிந்தியுங்கள், இதன் மூலம் நீங்கள் பயபக்தியுடையாராகலாம் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மூசா நபியுடைய கூட்டத்தாருக்கு ஞாபகப்படுத்துகிறான் தௌராத்தினூடாக. இதே போலதான் குர்ஆனையும் அல்லாஹ் எங்களுக்கு தந்து அந்த குர்ஆனை ஓதுவதினூடாகவும் குர்ஆனை விளங்குவதினூடாகவும் குர்ஆனை மனனம் செய்வதினூடாகவும் குர்ஆனை நாம் விளங்கி அடுத்தவர்களுக்கு பரப்புவதினூடாகவும் இரையச்சம் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
மூன்றாவதாக நாம் எடுத்த பயிற்சி துஆ, இஸ்திக்ஃபார், தௌபா, திக்ர் போன்றவற்றில் ஈடுபட்டோம். இவற்றை எமது வாழ்வில் தொடர முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முத்தகி, இரையச்சமுள்ளவர்களுடைய அடையாளத்தை பின்வருமாறு ஞாபகப்படுத்துகிறான். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ظலமு அன்ஃபுஸஹும் ذكرுல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த குர்ஆன் வசனத்தினூடாக ஞாபகப்படுத்துகிறான். ஒரு செயலை செய்துவிட்டு அல்லது தனக்குத்தானே அநியாயம் செய்துவிட்டு உடனே அவர்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவார்கள். இஸ்திக்ஃபாரிலே தங்களுடைய பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு கோருவார்கள் என்று அல்லாஹ் சுபஹானஹு தஆலா ஒரு இரையச்சமுள்ள ஒரு அடியானின் அடையாளத்தை இந்த ஆயத்தினூடாக தெளிவுபடுத்துகிறார். நான்காவது, நாம் மக்களோடு பண்பாகவும் விட்டு கொடுப்போடும் மன்னிக்கும் மனப்பான்மையுடனும் நடந்து கொண்டோம். இவை உயரிய பண்புகள், தக்வாவுடன் இணைந்த பண்பு. அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கால் சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அக்ஸரி மா யுத்கிலு الناس الجنة قال تقوى الله وحسن الخلق. وسئل عن أكثر ما يدخل الناس النار فقال الفم والفرج. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினூடாக தெளிவுபடுத்துகிறார்கள். அதிகமான மனிதர்கள் சுவர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்கள் இரையச்சத்தினூடாகவும் பண்பாட்டினூடாகவும் தான் சுவர்க்கத்துக்கு அதிகமான மனிதர்கள் நுழைகிறார்கள். அதே நேரத்தில் இன்னும் அதிகமான மனிதர்கள் நரகத்திற்கு நுழையக்கூடியவர்கள் தமது நாவினாலும் தமது மறைவிடத்தினாலும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐந்தாவது, தர்ம சிந்தனையை வளர்த்தோம். இதன் மூலம் அல்லாஹுவின் கருணை கிடைக்கின்றது. கல நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்-ராஹிமூன் யர்ஹமுஹுமுர் ரஹ்மான். இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கு ரஹ்மான் அல்லாஹ் இரக்கம் காட்டிக்கொண்டே இருப்பான். எனவே கண்ணியமான சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் ரமதானுடைய மாதத்தில் எந்த அளவுக்கு இரக்கமாகவும் அன்பாகவும் நடந்து கொண்டோமோ அதே போல் ரமலான் அல்லாத காலத்தில் மனிதர்களுடன் இரக்கமாக நடக்கும் பொழுது அல்லாஹாக்கு சுபஹானஹு தாலா எங்களுக்கு இரக்கம் காட்டிக்கொண்டே இருப்பான். இறுதியாக ஒரு மிக முக்கியமான ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்தி என்னுடைய இந்த சிறு உரையை முடிக்குகிறேன். நோன்பாளிக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உண்டு. ஒன்று, நோன்பு திறக்கும் போது ஏற்படும் மகிழ்ச்சி என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது, மறுமையில் இறைவனை அல்லாஹுவை சந்திக்கும் போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முதல் மகிழ்ச்சியை நாம் கண்டுகொண்டோம், கண்டுவிட்டோம். ஒவ்வொரு நாளும் இஃப்தாருடைய நேரத்திலே நோன்பு திறக்கும் பொழுது நமது உள்ளத்துக்கு இறைவனால் தரக்கூடிய அந்த சந்தோஷத்தின் மூலம் அந்த சந்தோஷத்தை ஒவ்வொரு ரமதானுடைய இஃப்தாருடைய நேரத்திலும் கண்டு கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அந்த சந்தோஷத்தை நாம் நமது மரணத்திற்கு பின் மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்கும் பொழுது அந்த லிகாவை, அந்த சந்தோஷத்தை நாம் அடைய வேண்டும். எனவே அல்லாஹாக்கு சுபஹானஹு தாலா அந்த சந்தோஷங்களை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.